ராசிக்காரர்களுக்கு அமையும் மனைவியின் குண விஷயங்கள். மேஷ ராசிகளுக்கு கோபம் அதிகம் கொண்டவர்களாக இருந்தாலும் நல்ல குணசாலிகளாகவும் அடுத்தவரின் மனதை புரிந்து கொள்பவர்கள். கணவனை சந்தோஷப்படுத்துவதில் கெட்டிக்காரர்கள். ரிஷப ராசிகளுக்கு பாசத்தோடும் நேசத்தோடும் இருப்பார்கள். அன்பிற்கு அடிமையான இந்த ராசி பெண்கள் தங்களின் கணவர் அன்பானவராக இருந்தால் எதையும் செய்து முடிப்பார்கள். மிதுன ராசிகளுக்கு கணவரிடம் பாசமும் விசுவாசமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் துணையாக அமைந்தால் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக மாறிவிடும். கடக ராசிகளுக்கு அன்புடனும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நடத்துவதில் வல்லவர்கள். சிம்ம ராசிகளுக்கு கணவருடன் கரம் கோர்த்து கடைசி வரைக்கும் கூட நடப்பார்கள். இவர்களின் முடிவும் தேர்வும் சரியாகவே இருக்கும். கன்னி ராசிகளுக்கு குடும்ப விவகாரங்களில் சுறுசுறுப்பாகவும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளும் ஆற்றல் உடையவராக திகழ்வார்கள். துலா ராசிகளுக்கு குடும்பம் தொடர்பான